கொரோனாவிலிருந்து மீள பிரேக் the chain, நோய் தொடருக்கு தடை கொடுப்போம், கொரோனாவிற்கு விடை கொடுப்போம். வணக்கம். சேக்கிழார் அருளி செய்த Periyapuranam எனும் மாகாதையில் வருகின்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளை நம்முடைய G Gnanasambandan என்கின்ற யூடியூப் சேனலில் கண்டு மகிழ்ந்து வருகிறோம், சொல்லி வருகிறோம். கேட்டோர் இன்புறுகின்றனர், பயனடைகின்றனர், வாழ்த்துகின்றனர். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற அடியார் சண்டேசுவர நாயனார்.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினாலெறிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கு அடியேல்.
அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கு அடியேன். சண்டேசுவர நாயனார் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சிவன் கோயிலுக்கு சென்றால் எம்பெருமானையும் எம்பெருமாட்டியையும் வலம் வருகிற போது அந்த கருவறையினுடைய வெளிப்பிரகாரத்தில் இருக்கின்ற ஒரு தெய்வத்தை பார்த்து அந்த தீர்த்த தொட்டுக்கு அருகில் இருக்கிற தெய்வத்தில் அருகிலே போய் கைதட்டி விட்டு வர்றது வழக்கம். அது சிலர் நூல் எடுத்து அங்கே போடுவார்கள். அங்கிருப்பவர் தான் சண்டேஸ்வரர். இந்த சண்டேஸ்வரருக்கு நாம் கைதட்டுவதனுடைய நோக்கம் என்ன? சில பேர் அதுக்கு காது கேட்காது, அதனால் அந்த சாமியை வந்து நாம் இப்படி கைதட்டி நாம் வந்திருக்கோம்னு சொல்கிறோம்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் இல்லை. சண்டேஸ்வரர் என்பது ஒரு ஒரு பதவி. ஒரு மா மாவட்ட ஆட்சித்தலைவர், ஒரு மாநில பொறுப்பாளர் என்பது போல ஒரு பதவி. இந்த பதவி சிவபெருமான் தந்தது. யாருக்கு தந்தார், எப்படி கிடைத்தது? சோழ நாட்டிலே கும் கும்பகோணத்துக்கு அருகே ஒன்பது கல் தொலைவிலே சேய்ஞலூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. சூரபத்மனை அழித்த முருகப்பெருமான் தன் படைக்கணங்களோடு வந்து அந்த மண்ணியாற்றங்கரையில் இருந்த சோலையில் இருந்து விருப்போடு ஓய்வு எடுத்த இடம் ஆதலால் அது சேந்தனாகிய முருகனுடைய பேரில் சேங்கல் சேய்ஞலூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சேய்ஞலூர் மண்ணியாற்றங்கரையிலே அமைந்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னால் நானும் என்னுடைய துணைவியார், மகன், மற்றவர்களெல்லாம் அங்கே சில தலங்களை தரிசிக்க சென்றபோது அந்த ஆற்றங்கரையிலே நாங்கள் கொண்டு போன உணவை சாப்பிட்டு கொண்டிருந்த போது நான் சொன்னேன், இதுதான் சேய்ஞலூர், இதுதான் மண்ணியாறு, இங்குதான் சண்டேஸ்வர நாயனாருடைய கதை நிகழ்ந்தது என்று சொன்னேன். அந்த கதையை அவர்களும் கேட்டார்கள். இப்போது உங்களுக்கும் சொல்லுகிறேன்.
அந்த புகழ்பெற்ற மண்ணியாற்றங்கரையில் அமைந்திருக்கிற சேய்ஞலூர் முக்கியமான தலங்களில் ஒன்று. சோழ தல சோழ நாட்டினுடைய தலங்களில் முக்கியமான தலம். எப்படி என்றால், சோழ மன்னர்கள் முடிசூட்டிக் கொள்வதற்கான இடங்கள் என்று சிலவற்றை வைத்திருக்கிறார்கள். ஐந்து இடங்கள் வைத்திருக்கிறார்கள். அவற்றிலே ஒன்று சேய்ஞலூர். இந்த சேங்கலூருடைய பெருமைக்கான காரணம் என்னவென்றால், சேய்ஞலூர் என்கின்ற அந்த பெருமை மிகுந்த ஊரில் அந்தணர்குடியில் பிறந்த எச்சதத்தன் என்கின்ற ஒருவர் வாழ்ந்து வந்தார். அந்த எச்சதத்தர் வேள்விகள் யாகங்கள் செய்வதோடு இல்லறத்திலும் வாழ்ந்தார். அவருடைய துணைவியார் பெயர் பவித்திரை என்பது. இருவரும் செய்த தவப்பயன் காரணமாக விசாரதர்மர் என்கின்ற அவர்களுக்கு பிறந்த குழந்தை ஒன்றுக்கு பெயரிட்டார்கள். அந்த விசார தர்மர் இளம் வயதிலேயே எல்லா கலைகளையும் கற்றுணர்ந்தவராக இருந்தார். ஏழாம் ஆண்டில் அவருக்கு செய்ய செய்ய வேண்டிய அந்த சடங்குகளெல்லாம் செய்து முடித்தார்கள். பூணூல் போடுவது போன்ற சடங்குகளெல்லாம். ஒரு நாள் அவர் வீதி வழியே சென்று கொண்டிருந்த போது, அக்காலங்களில் மாடுகளை காலையிலே வீட்டிலிருந்து அவிழ்த்துவிட்டு அதை மாடுகளை மேய்க்கின்ற இடையகுலத்து பெருமக்கள் அழைத்து சென்று புல்வெளிகளிலே மேய விட்டு மாலையிலே கொண்டு வந்து வீட்டிலே அடைப்பார்கள். அப்படி சென்ற மாடுகளில் ஒன்று அந்த மாடு மேய்ப்பவரை முட்டவர அவர் தன் கையிலிருந்த கலியால் அந்த மாட்டை ஓங்கி அடிக்க, அது கண்டு நடுங்கி போன விசாரதர்மர் அவருடைய கையில் இருந்த அந்த கோலை பற்றி கொண்டு, பசு என்பது எப்படிப்பட்டது தெரியுமா? இதனுடைய திருமேனியில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறார்கள். இதனுடைய பால் எம்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பயன்படுகிறது. பஞ்சகவ்யம் பல்வேறு செயல்பாடுகளுக்கு துணை நிற்கிறது. இதற்கு மேலாக இந்த மாடு தருகிற சாணத்திலிருந்து தான் விபூதி நமக்கு கிடைக்கின்றது. இனிமேல் மாடுகளை நீ மேய்க்க வேண்டாம், நான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி ஊராரிடம் அனுமதி பெற்று, தன் தந்தையாரிடம் அனுமதி பெற்று, தன்னுடைய கையிலே அந்த மாடு மேய்க்கும் கோலை எடுத்துக்கொண்டு மாடுகளை மேய்க்க கொண்டு சென்றார். மாடுகளும் இவர் மேய்க்கிற போது தாயினும் சாலப்பறிந்து மேய்த்ததன் காரணமாக அவை நல்ல புற்களை உண்டு நன்னீர் அருந்தி தானே பசுக்கள் மடுவிலிருந்து பாலை பொழியத் தொடங்கின. இது கண்டு வியப்படைந்த இவர், இந்த பால் வீணாக மண்ணில் போகிறதே என்று யோசித்து அந்த மண்ணியாற்றங்கரையில் ஆத்தி மரத்தடியில் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கினார். மண்ணிலே பசுக்களினுடைய மடுக்கள் மடுவிலே நான்கு காம்புகள் இருக்கிறதென்றால் இரண்டு காம்பு பசுவினுடைய கன்றுக்கும் இரண்டு காம்பு நமக்கு என்று முன்னோர்கள் சொல்லுவார்கள். இவர் இந்த காம்பை தொட்டவுடனேயே அதிலிருந்து பொழிகின்ற பாலானது சிவபெருமானுக்கு அபிஷேகமாக பயன்படுமாம். இப்படி தினசரி இவர் செய்து வந்தார். சிவபூஜை செய்தார், மாலை சுட்டினார், எம்பெருமானுக்கு மகிழ்வோடு இந்த செயல்பாட்டை எல்லாம் செய்து வந்தார். ஒரு நாள் அவ்வூரைச் சேர்ந்த ஒருவன் ஆற்றை கடக்கும்போது இந்த காட்சியை பார்த்தான். அவன் எளிய மனிதன், அவனுக்கு இதனுடைய அருமை தெரியாது. அருமையான பாலை மண்ணிலே கொட்டுகிறான் சிறுவன் அறியாமையால் என்று நினைத்து தந்தையாரிடம் ஊராரிடம் சென்று சொல்வதற்காக சென்றான். முதலில் ஊராரிடத்தில் சொன்னான். அவர்கள் எச்சதத்தனை கூப்பிட்டு, உன் மகன் இப்படி செய்கிறானாமே என்று சொல்ல, நான் இதை கண்டு வருகிறேன் என்று சொல்லி மறுநாள் மகனாகி விசாரதர்மர் செல்லுகிற போது இவரும் பின்னாடி சென்று ஒரு மரத்தின் மீது ஏறி ஒளிந்திருந்து பார்த்தார். அவர்கள் சொன்னது போலவே பசுக்களுடைய அந்த மடுவை தொட்டவுடன் அவை மண் லிங்கத்தில் பாலை சொரிந்தன. தன் மகன் இவ்வாறு செய்கின்றான் என்பதை ஊரார் பழி சொல்லுகிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட அந்த தந்தை சிவபூஜையின் தன்மை அறியாமல் அங்கிருந்த ஒரு குச்சியை கையில் எடுத்துக்கொண்டு வேகமாகச் சென்று கடும் வார்த்தைகளால் மகனை திட்டினார். மகன் அப்போதும் பூசை செய்வதை நிறுத்தவில்லை. அதற்கடுத்து அந்த களி கொண்டு தன்னுடைய மகனுடைய முதுகில் அடித்தார். அப்போதும் அவர் அசைந்து கொடுக்கவில்லை. இப்போது எச்சதத்தனுக்கு கோபம் உச்சத்திற்கு வந்தது. உடனடியாக என்ன செய்தான்? அந்த விசாரதர்மர் செய்து வைத்த சிவலிங்கத்தை தன்னுடைய காலால் உதைத்தான். அப்படி உதைத்த உடனேயே அவர் அங்கிருந்த ஒரு களி கம்பை எடுத்தார் விசார விசாரதர்மர். அது உடனே மழுவாக மாறிற்று. மழு என்றால் கோடாரி. யார் என்று பார்க்காமல் சிவநிந்தை செய்தவர்கள் யாராயிருப்பினும் அவர்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி வீசி எறிய தந்தையின் கால்கள் இரண்டையும் அது வெட்டி வீழ்த்தியது. அலறிக்கொண்டு விழுந்தான் எச்சதத்தன். அப்போது தனக்காக தன் தந்தையையே மாய்க்கின்ற அளவிற்கு தன் மீது பற்றுக்கொண்ட விசாரதர்மரை நோக்கி தன் சிவகணங்கள் புடைசூழ எம்பெருமான் தோன்றி அவருக்கு அருள் செய்தார். அத்தோடு மட்டுமல்லாமல், இன்று முதல் நீ தந்தையை இழந்ததால் நானே உனக்கு தந்தை என்று சொல்லி கொன்றை மாலையை எடுத்து அவருடைய திருமுடியில் சூடினார். சூடியதோடு மட்டுமல்லாமல் தன் அருகிலே அவர் இருத்தி கொண்டு, நாம் உண்ணுகின்ற உணவு உடுக்கின்ற பொருள்களெல்லாம் உமக்கு வந்து சேரட்டும் என்று சொல்லி அருள் பாலித்தார். அதனால்தான் எம்பெருமானுடைய அருகிலேயே சண்டீஸ்வரர் இன்றைக்கும் அங்கே இருக்கிறார். நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலுக்கு செல்வதாக இருந்தால் அதனுடைய முதல் வாசலை நீங்கள் அடைகிற போது அதனுடைய வலது பக்கத்திலே பார்த்தால் மிக பிரம்மாண்டமான ஒரு சண்டேஸ்வர நாயனாருக்கு பட்டம் சூட்டுகிற அந்த காட்சியை பார்க்கலாம், சிவபெருமான். அதேபோல திருவையாற்றிலே அந்த காட்சி உண்டு. இப்போது நாம் கோயிலுக்கு திரும்ப வருவோம். அந்த கோவிலிலே சென்று நாம் கைதட்டுவதனுடைய நோக்கம் என்ன என்றால், சிவ பொருள்கள் எதையும் நான் கையிலே எடுத்து செல்லவில்லை, கோயிலுக்குரிய பொருள்களெல்லாம் நான் ஒன்றும் கொண்டு செல்லவில்லை, இதோ பார் வெறுங்கைதான் என்று தட்டுவதற்காகத்தான் அங்கே சொல்லிவிட்டு செல்கிறோம். கோவிலை பூட்டிய பிறகு அந்த சாவியை அங்கே வைத்துத்தான் எடுத்து செல்வார்களாம். அத்தகைய பெரும் பேர் கொண்ட ஒருவர்தான் நம்முடைய சண்டேஸ்வர நாயனார் என்று அழைக்கப்படுகின்ற விசாரதர்மர். அத்தகைய பெருமை மிகுந்த சண்டேஸ்வர நாயனாருடைய அடியாருக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகின்றார். இதோ பாடலை கேட்போம்.
அன்பு புரியும் பிரமசாரிகளும் மூழ்கி அரணார்க்கு முன்பு போல மணற்கோயில் ஆக்கி ஏ முகை மெல் மலர் கொய்து மலரு கொய்து பின்பு வரும் ஆண் முலை மொழிபால் பெருகுங்குடங்கள் பேணுமிடம் தன்பார் கொணர்ந்து தாபித்து பிறவும் வேண்டுவன சமைத்தார். பிறகும் வேண்டுவன சமைத்தார்.